ரெண்டு வாரமாவே dhanush நயன்தாரா விவகாரம் தான் டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. அண்ட் இப்போ இன்னொரு விஷயமும் ஆட் ஆன் ஆகிருக்கு. இப்போ dhanush அவர்களுடைய டைவர்ஸுக்கு காரணமும் நயன்தாரா தான் அப்படிங்கிற மாதிரி பல செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. நானும் ரவுடி தான் பட விவகாரம் ஊருக்கே தெரியும். ஆறு கோடி பட்ஜெட்ல முடிக்க சொன்னா பதினாறு கோடிக்கு மொய் வச்சிருக்காரு விக்னேஷ் அவர்கள். இதுவே dhanush குடும்பத்துக்குள்ள பெரிய பிரச்சனையை கிளப்பி இருந்துச்சாம். தனுஷுக்கு அந்த காலகட்டத்துல சரியான பட வாய்ப்பு எதுவுமே கிடையாது. அப்போதான் dhanush ப்ரொடியூசரா இறங்கினாரு. அப்பதான் நானும் ரவுடி தான் படத்தை தயாரிக்கவும் முன் வந்திருந்தாரு. இந்த படத்துல விக்னேஷ் சிவன் நயன்தாரா ஏற்படுத்தி கொடுத்த நஷ்டம் dhanush குடும்பத்துக்குள்ள ரொம்பவே பிரச்சனையை ஏற்படுத்தி இருந்துச்சாம். லதா ரஜினிகாந்த் இப்படி சொத்தை ஏன் வீணடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பண பிரச்சனை ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மட்டும் இல்லாம தனுஷுக்குள்ளேயும் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு. அந்த ஆரம்ப புள்ளியிலிருந்து ஆரம்பிச்ச இவங்களுடைய மனக்கசப்பு பின்னாடி எல்லா பிரச்சனைகள்லையும் அதிகமாகி இப்போ விவாகரத்துல வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு பல வட்டாரங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. dhanush விவகாரத்துக்கு ஒரு வகையில நயன்தாரா தான் காரணம் அப்படின்னு இப்போ செய்திகள் எல்லாம் பரவிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து ரசிகர்கள் எல்லாரும் சொல்ற விஷயம் என்னன்னா, தலைவா நீ கூட பத்து கோடி கேட்டா கூட தப்பு கிடையாது, இன்னும் கூட கேளு அப்படின்னு பலரும் கமெண்ட் செஞ்சுட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.